கிருபையாளனாக எடுத்து காட்டுவதை அவன் விரும்புகின்றான். கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹி ரஹ்மா, அல்லாஹ் எல்லாரும் மீதும் அருள்பாலிக்க வேண்டும் என்று தனக்குத்தானே கட்டளை பிறப்பித்துக் கொண்டான். நமக்குத்தான் கடமை இருக்குன்னு நினைக்கிறோம். அல்லாஹ் நம் மீது கடமை போட்டிருக்கிறான், எத்தனையோ பரலுகளை நம் மீது விதியாக்கி இருக்கிறான். அல்லாஹ் தனக்குத்தானே ஒன்றை சொல்லிக் கொண்டான், தனக்குத்தானே ஒன்றை ஏற்படுத்தி கொண்டான் என்று சொன்னால் அல்லாஹ் எழுதி வச்சிருக்கிறான், அரிசின் மீது எழுதி வைத்திருக்கிறான், அரிசிலே அதை வைத்திருக்கிறான். என்ன வார்த்தை வாசகம்? கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸி ரஹ்மா, எல்லா ஆத்மாக்களின் மீதும் எல்லோரின் மீதும் அன்பு காட்ட வேண்டும் என்று அல்லாஹ் தனக்குத்தானே இரக்கம் காட்ட வேண்டும் என்று அல்லாஹ் தனக்குத்தானே கட்டளை பிறப்பித்துக் கொண்டான். அப்போது அல்லாஹுடைய முதலாவது பண்பு நம்மை நோக்கி அருளாக இருக்கிறது. அல்லாஹு தாலா ஒரு மனிதன் மீது அருள் பாலிக்கிறான் என்பதற்கு சின்ன உதாரணம் தான் இன்றைக்கு நாம் கோடை காலத்தை பார்க்கிறோம். ஒரே வெயில், கடும் வெயில், கொளுத்தும் வெயில், எத்தனை டிகிரி தாண்டி போய் கொண்டிருக்கிறது என்று தமிழகம் முழுக்க பேசிக் கொண்டிருந்தோம். 105 வந்தது, 108 வந்தது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மாதிரியாக வெப்பம் பதிவாகி கொண்டிருந்த அந்த நேரம், கடும் உஷ்ணத்தில் இரவு தூக்கங்கள் எல்லாம் கூட போய் கொண்டிருந்தது காலகட்டம். அல்லாஹ் ஒரே அடியாக அடியார்கள் கஷ்டப்படுவதை விரும்புவதில்லை. கோடை மழையை அல்லாஹ் அனுப்பி வைக்கின்றார். மழை காலத்திலே மழை பொழியும், ஆனால் கோடை காலத்திலும் அல்லாஹ் மழையை ஏன் ஏற்பாடு செய்திருக்கிறான் என்றால், ஒரே அடியாக அவர்கள் தாக்கு பிடிக்க முடியாது என்பதை அல்லாஹ் உணர்கிறான். அடியார்கள் மீது அல்லாஹ் அன்பாளிக்கிறான். மனிதர்கள் மட்டும் வாழவில்லையே, பல நூறு உயிரினங்கள் வாழுகிறதே, ஜீவ ஜந்துக்கள் வாழுகின்றனவே, எத்தனையோ உயிரினங்கள் இருக்கின்றனவே. எல்லோருக்குமான அந்த 100 டிகிரி என்பது எல்லோருக்கும் அது தாக்கு பிடிக்கிற ஒரு விஷயமா? அல்லாஹு தாலா அடியார்கள் மீது கொண்டிருக்கின்ற அருள் பாலிப்பு தான் இது போன்றதொரு கால சூழ்நிலைகளை மாற்றுகிறார். அடியார்களுக்கு எது தேவை என்று அல்லாஹுக்கு தெரியும். பூமி உருவாகி எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு மனிதர்கள் வந்தார்கள் என்று தெரிய முடியவில்லை. ஆனால் மனிதர்கள் உருவாகுவதற்கு முன்பே ஆக்சிஜன் படலம் பூமியை சுற்றி உண்டாகிவிட்டது. ஆக்சிஜன் இல்லாட்டி இருக்க முடியாது. வேற எந்த கோள்களில் போனாலும் நம்மளால் வாழ முடியாது. ஏன்னா அங்கே ஆக்சிஜனே இல்லை. ஆனால் பூமியிலிருந்து 100 கிலோமீட்டர் வரை சுற்றி அதில் இருக்கக்கூடிய வளிமண்டலம் என்று சொல்லுகிறோமே, ஆக்சிஜன் இருக்கிறது. எத்தனை கோடி ஆண்டுகளுக்கு தேவையான ஆக்சிஜன் நிரப்பப்பட்டிருக்கிறது. அமேசான் காட்டில் இருந்து உருவாகிற ஆக்சிஜன் அதனுடைய பங்கு இவ்வளவு என்று சொல்லுகிறார்கள். நாம் யோசிக்கணும், படைக்கிறதுக்கு முன்பு பூமியை மட்டும் அல்லாஹ் படைக்கல, பூமியில மனிதன் வாழ்வதற்கு தேவையான எல்லா சூழ்நிலைகளையும் உண்டாக்கிவிட்டுத்தான் மனிதர்களை எல்லாம் உருவாக்கி இருக்கிறான். எத்தனை கோடி ஆராய்ச்சிகள் செய்கிறார்கள், பூமி மாதிரி ஒரு உருண்டை கிடைக்குமா, பூமி மாதிரி ஒரு கோள் வானலோகத்தில் இருக்குமா, மனிதர்கள் வாழ முடியுமா, கண்டுபிடிக்க முடியவில்லை. அல்லாஹ் இந்த பூமியைத்தான் வாழ்வதற்கு தகுதியானதாக வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் இது அல்லாஹுடைய அருள் இங்கே வெளிப்படுகிறது. அல்லாஹ் அருளாளன் என்பதற்கு உலகம் முழுக்க பல சான்றுகளை வைத்துக் கொண்டே இருக்கின்றான், பல அத்தாட்சிகளை காட்டிக்கொண்டே இருக்கிறான். என்ன காரணம்னா ஒன்றும் இல்லை, அருள்மயமான அல்லாஹுவை நோக்கி என்று நீங்கள் திரும்ப போகின்றீர்கள், அந்த ரப்பின் சன்னிதானத்திற்கு என்றைக்கு நீங்கள் வரப்போகிறீர்கள். அல்லாஹ் எவ்வளவு பெரிய கிருபையாளன் சொல்லுவார்கள், ஒரு தாயின் அன்பு ஒரு மடங்கு என்று சொன்னால் அல்லாஹுடைய அன்பு என்பது 70 மடங்கு என்று சொல்கிறார். 70 மடங்கு அன்பை அடியார்கள் மீது அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அவனை மறுத்தாலும் அல்லாஹ் அவனுக்கு உணவு கொடுக்கின்றான். அவனை இல்லை என்று சொன்னாலும் அந்த மனிதனுக்கும் காற்றும் மழையும் உணவும் எல்லாம் கிடைக்கிறது என்றால் நாம் யோசிக்கணும், நம்மை மறுத்துவிட்ட ஒருவருக்கு நாம் எதையாவது செய்ய முன் வருவோமா? நம்மை ஏற்காதவருக்கு அவர் மீது நாம் இரக்கப்படுவோமா? அல்லாஹ் அப்படி கிடையாது. அவனை வணங்கப்படுபவர்கள், அல்லாஹ்வை வணங்குபவர்கள் உலகத்தில் அதிகமா, அல்லாஹ்வை ஏற்காதவர்கள் அதிகமா? நீங்கள் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் அப்படின்னு சொல்லி வணங்குபவர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அவன் இல்லை என்று சொல்பவர்களும் அவனுக்கு எதிராக நிகராக இன்னொன்றை வைத்திருப்பவர்களும் அதிகம். அவன் வல்லமையை குறைக்கின்ற காரியங்கள் உலகத்தில் அதிகம். 800 கோடி உலக மக்கள் தொகைனா ஒரு 200 கோடி முஸ்லிம்ஸ் இருப்பாங்களா? இருப்பாங்க. 600 கோடி பேர் அவனை இல்லை என்று சொல்பவர்கள் தான். ஆனாலும் மழை எல்லோருக்கும் பொழிகிறது, காற்று எல்லோருக்கும் வீசுகிறது, எல்லோருடைய தேவைகளையும் அல்லாஹ் நிறைவாய் செய்கிறான் என்றால் ரஹ்மான துன்யா, இந்த உலகத்தில் நான் அருளாளன் அப்படின்னு அல்லாஹ் அறிவிச்சிட்டான். ஒன்று போல் தான் இருக்கும். ஆனால் ஆகிரத்தில் மட்டும்தான் வேறுபடும். நான் ரஹீமாக இருக்கிறேன் என்று சொல்லுவான். நல்லவர்களுக்கு மட்டும் கிருபை காட்டக்கூடியவன், அவனை வணங்கியவர்களுக்கு மட்டும் கிருபை காட்டுபவன் ஆகிரத்தில். இந்த உலகத்தில் அவன் ரஹ்மானாக இருக்கிறான் என்பதற்கு மிகச்சிறந்த சாட்சி தான் இவ்வுலகத்தினுடைய நிர்வாகத்தை எல்லோருக்குமாக அல்லாஹ் பொதுவாக்கி வைத்திருப்பது. எனவே அல்லாஹ்வுடைய அருளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, என் அருளிலிருந்து நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள். நான் ரொம்ப கடுமையாளன், கடுமையாய் தண்டிப்பவன் என்ற அடிப்படையில் மட்டும் என்னை பார்க்காதீர்கள். என்னுடைய அருள்மயமான சூழல்களையும் பாருங்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே அழைப்பு விடுக்கின்றான். அல்லாஹ்வின் அருளை புரிந்து அவனிடத்தில் ஒரு அடியான் கைகளை ஏந்தி விட்டால் அந்த அடியானை மன்னித்து அவனுடைய அருளுக்குள்ளே அல்லாஹ் கொண்டு வந்து விடுகின்றான். எவ்வளவுதான் அல்லாஹ்வுக்கு முரண்பட்டு அவன் போய் வாழ்க்கையில் கழித்திருந்தாலும் ஒரு கட்டம் வந்து இனி யா அல்லாஹ் உன் பக்கம் நான் திரும்பிவிட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ் அவனை விரட்டுறதில்லை, அவனை அரவணைத்துக் கொள்ளுகின்றான். எனவே நம்முடைய வாழ்நாளில் அல்லாஹ்வுடைய அருளின் மீது நாம் என்றைக்கும் நிராசை அடையாமல் அவன் அருளின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதுதான் திருக்குரான் திரும்ப திரும்ப அழைப்பு விடுக்கின்ற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நிராசை அடையாதீங்க. அவன் ரஹ்மான், அவன் ரஹீம், அவன் பக்கம் நீங்கள் திரும்ப வாருங்கள் என்று அல்லாஹ் கூப்பிடுகிறான். அவனுடைய அருளை பொழிந்து வாழ்வதற்கான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. சுப்ஹானல்லாஹ் வ பிஹம்திஹி.